liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
uttar pradesh, டெல்லியை தொடர்ந்து maharashtra விலும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இடையேயான அந்த தொகுதி உடன்பாடு எட்டியிருக்கிறது. மொத்தம் இருக்கிற 48 லோக்சபா தொகுதியில் 20 தொகுதியில் sivasena போட்டியிடுறாங்க. congress உக்கு 18 ஒதுக்கி இருக்கிறாங்க. சரத்பவாரின் தேசியவாத congress உக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. பிரகாஷ் அம்பேத்கர் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க. கடந்த சில வாரங்களாகவே இந்த இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய இந்த தொகுதி உடன்பாடு என்பது பாஜகவுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்குள்ள உடன்பாடே எட்டப்பட மாட்டாது, அது எப்படியுமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு வர முடியாது, எல்லா பேருக்கும் பிரதமர் ஆசை இருக்கு, எல்லா பேருக்கும் தனிப்பட்ட கனவுகள் இருக்கு, அதனால அவங்களால உடன்படிக்கைக்கு வர முடியாது, மேபி தனித்தனியா நின்று அதுக்கப்புறம் போஸ்ட் போல்ல வேணா அவங்க வந்து ஒண்ணு சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நடுநிலையான விமர்சகர்களும் கூட, அதாவது உண்மையான நடுநிலையா விமர்சிக்கிறவங்கள நான் சொல்றேன், நடுநிலையா விமர்சிக்கிறவங்களும் கூட தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அதை தாண்டி இப்போது உடன்படிக்கை அப்படின்றது எட்டப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்கத்திலேயா இருக்கட்டும், பஞ்சாப்லயா இருக்கட்டும், ஹரியானாவிலையா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்திலயா இருக்கட்டும், இப்போ maharashtra, இப்ப இது எல்லாமே வந்து பொலிட்டிக்கலி சிக்னிபிகண்டான பிளேசஸா மாறுது. இந்த தொகுதிகள் தான் bjp குறிவைத்து இயங்கி கொண்டிருக்கக்கூடிய தொகுதிகளா இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க எப்படியாவது இந்த கூட்டணி வந்து பொருந்தாமல் போய்விட வேண்டும் அப்படின்றது அவர்களுடைய ஒரு ஆசையாக இருந்தது. அதுல வந்து அகிலேஷ் வந்து மொத்தமாக மண்ணள்ளி போட்டிருக்கிறார். ஈவன் ஆஃப்டர் மத்திய பிரதேசத்துல வந்து தொகுதி உடன்படிக்கை சரியாக எட்டப்பட முடியாத காரணத்தினால Akhilesh Yadav வந்து அந்த கூட்டணியில் இடம்பெற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போதே கூட கார்கே உள்ளிட்டவர்கள்லாம் லோக்கல் லீடர்ஸ்ட சொன்னது அக்கமடேட் பண்ணுங்க அப்படின்றதுதான். பட் அதை தாண்டி லோக்கல் லீடரான கமல்நாத் வந்து தனிப்பட்ட முடிவுகள் எடுக்கிறாரு. அது தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ அதிலிருந்து உடனடியாக ஒரு பாடம் கிடைக்கிறது. அதன் அடிப்படையில உத்தரப்பிரதேசத்துல தொகுதி உடன்படிக்கை முடியுது. இங்க maharashtra வில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா கட்சியும் துண்டு துண்டா சிதறடிச்சிருக்கிறாங்க. tamilnadu ல எப்படி அதிமுக வந்து ரெண்டா மூணா சிதறடிக்கப்பட்டிருக்கோ, நாலா சிதறடிக்கப்பட்டிருக்கோ, அந்த மாதிரி அங்கும் கூட sivasena வை ரெண்டா உடைச்சிருக்கிறாங்க, தேசியவாத congress ரெண்டா உடைச்சிருக்கிறாங்க. இந்த உடைத்ததற்கு பிறகு அவர்களுடைய வலிமை குறைந்து விடும். வலிமை குறைந்த sivasena வோடு, வலிமை குறைந்த தேசியவாத congress ஓடு இந்த congress எப்படி உடன்படிக்கை செய்ய போகிறது அப்படின்றதுதான் ஒரு பெரிய சேலஞ்சா இருந்தது. பட் மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் அப்படின்றத உறுதி செய்வது தேர்தல் தான் பார்வையை கொடுக்குது. அப்போ இந்த உடன்படிக்கை அப்படின்றது சரியான காலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இது வந்து ஒரு மாசம் முன்னாடியே வந்திருந்தா கூட பாருங்க பாருங்க இன்னும் ஒரு மாசத்துல உடஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லி கிளப்புவாங்க. பட் ஆனா தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு 2 வாரங்களுக்கு முன்னதாக வரிசையாக ஃபைனலைஸ் ஆயிட்டு வர்றது அப்படின்றத வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் டெசிஷனாவே மேக் பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் புரிஞ்சுக்கிட முடியுது.
உடனடியா அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை, பொறுமையா அறிவிப்போம், தேர்தல் தேதி அறிவிக்கும் வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கிறது அப்படின்றத மனதில் வைத்துக் கொண்டு ரொம்ப நிதானமாக எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கிறது. அதே போல sivasena வுக்கு அங்க வலிமை அதிகமாக இருக்கிறது அப்படின்றத கருதி sivasena வுக்கு 20, congress உக்கு 18, தேசியவாத congress உக்கு 10, அப்புறம் பிரகாஷ் அம்பேத்கரனுடைய அந்த பகுஜன் கட்சிக்கு வந்து 2 இடங்கள் அப்படின்னு ஒதுக்கி இருக்கிறாங்க. பிரகாஷ் அம்பேத்கர் வந்து தமிழ்நாட்டுல அல்லது இந்தியா முழுக்க பலருக்கும் அறியப்படாத நபர் தான். இன்டெலெக்சுவல் வட்டாரத்துல பிரகாஷ் அம்பேத்கரை தெரியும். பட் ஆனா maharashtra ல அவர் கிரவுண்டடா நிறைய ஒர்க் கண்டினியூஸா பண்ணியிருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்றதுல அப்படின்னு தீவிரமா வேலை பார்த்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுல எப்படி திருமா வந்து ஒரு கொள்கை முகத்தை கொடுக்கும் வகையில இந்தியா அலையன்ஸ்ல இங்க செயல்படுறாரோ அது மாதிரி பிரகாஷ் அம்பேத்கர் அங்க செயல்படுறாரு அப்படின்றதை பார்த்து அவருக்கு 2 இடங்கள் அப்படின்றத வந்து ரொம்ப பேக்டா பேசி முடிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். bjp இதை தாண்டி ஒரு கூட்டணியை அங்க ஃபார்ம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லை. சோ ஒரு ஹாஃப் விக்டரியை இப்பயே india allaince அங்க கிராஸ் பண்ணிருக்குன்னு பாக்குறேன்.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க இந்தியா கூட்டணி உடையும், அது ஒன்று சேராது அப்படின்னு பாஜக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வந்து ஒன்றுபட்டு தொகுதி பங்கீடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ராஜ்யசபா தேர்தலிலேயே congress எம்எல்ஏக்கள் வந்து கிராஸ் ஓட் பண்ணுறாங்க, கட்சி தாவுறாங்க, இது போன்ற செயல்கள்லாம் இருக்குது. அதாவது இந்த மாநிலத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த மாநில மக்களுக்கு எப்படி congress மீது நம்பிக்கை வரும்? ஏன்னா இந்தியா கூட்டணியில் congress ஒரு முக்கியமான கட்சியாக பார்க்கப்படுது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் மக்களிடையே ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்துறதா இது பார்க்க முடியுதுல்ல?
இல்ல, இந்த ராஜ்யசபா கிராஸ் ஓட்டிங் அப்படின்றது வந்து நாடு முழுக்க பல இடங்கள்ல வந்து சாதுரியமான நடவடிக்கையாக பார்க்கப்பட்ட ஒண்ணுதான். அதனுடைய கால் இன்னைக்கு அது நடக்கிறதுனால இன்னைக்கு அது வந்து ஒரு பெரிய தில்லாலங்கடி வேலையாக பார்க்கப்படுகிறது. ஆனா ஒரு காலகட்டத்துல ராஜ்யசபா கிராஸ் ஓட்டிங் அப்படின்றது வந்து கட்சியை பாதிக்காம யாரோ ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு முடிவை அந்த உறுப்பினர்கள் எடுக்கிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் அது சாதுரியமான நடவடிக்கையாக பார்க்கப்பட்ட காலம் உண்டு. தமிழ்நாட்டிலேயே கூட அதிமுக பெரும்பான்மையாக இருந்த போது திமுக வேட்பாளர் ஒருவருக்கு வாக்கு அதிகமாக விழுந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம் ராஜ்யசபா எலெக்ஷன்ஸ். இன்னும் பல மாநிலங்கள்ல இது மாதிரியான முன்னுதாரணங்கள் இருக்கிறது. இன்னைக்கு ஏன் இந்த ராஜ்யசபா கிராஸ் ஓட்டிங் பேசுபொருளாக மாறுகிறது அப்படின்னா, எப்படியாவது congress இல் இருக்கக்கூடிய எம்பிக்களை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட வேண்டும் அப்படின்றது bjp யினுடைய நோக்கமாக இருக்கு. பல பேர் இப்ப அசோக் சவான் உள்ளிட்டவர்கள் எல்லாம் bjp யில போய் சேர்ந்துட்டாங்க. கமல்நாத் சேர போறதா சொன்னாங்க. ஆனா கமல்நாத் ரொம்ப ஆவேசமாக நேற்று பேசி இருக்கிறார். நான் சேர போறேன்னு உங்கள்கிட்ட சொன்னனா அல்லது என் தரப்புல யாராவது உங்கள்கிட்ட பேசுனாங்களா? நீங்களா ஒரு செய்தியை உருவாக்குறீங்க, நீங்களா ஒரு செய்தியை பிரசவித்து அதை பிறப்பித்து அதை வந்து என்கிட்ட கேள்வியா கேட்டீங்க அப்படின்னா நான் அதற்கு ஏன் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கமல்நாத் வந்து நேற்றைக்கு மேடையில் வைத்தே கேட்டிருக்கிறார். இப்போ இதுதான் congress ல உள்ள இருக்கக்கூடிய பலரினுடைய குரலாக இருக்கிறது. சேர்ந்துருவாங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விடுறத மீடியாவின் மூலமாக அல்லது பிரஷர் குரூப்ஸின் மூலமாக bjp தொடர்ந்து செய்ய நினைக்கும். இந்த ஹரியானா அல்லது ஹிமாச்சல் இங்கு நடக்கிற இந்த பிரச்சனை, ராஜ்யசபா மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணும்போது congress சேர்ந்த எம்எல்ஏக்கள் வந்து bjp வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து விட்டார்கள் அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில congress வீக்கா இருக்கு அப்படின்றத தாண்டி சொந்தமா உன் கட்சியில ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்ற அந்த கேள்வியை மக்கள் கேட்பாங்கல்ல.
ராஜ்யசபா தேர்தலை மட்டுமல்ல, பல மாநிலங்களில் congress எம்எல்ஏக்கள் பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவியா இருக்கிறதானே சொல்றாங்க. பல மாநிலங்களில் பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு காரணமே congress எம்எல்ஏக்கள் தானே சொல்றாங்க. ஏன்னா இப்போ dksivakumar போன்றவர் வந்து ஹிமாச்சல்ல தப்பிச்சிட்டாங்க. ஆனா வரும் காலங்களில் இதே போன்று தப்பித்து கொண்டே இருக்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல, ஆனா நம்ம கொஸ்டின்ஸ் வந்து இந்த பக்கம் இருக்கு, இவங்க வீக்காறாங்க அப்படின்றத நம்ம கொஸ்டின் பண்றோம். நம்ம ஏன் இன்னொரு சைட்ல ஒருத்தன் வந்து ஜனநாயக ரீதியா தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களை காசு கொடுத்து விலைக்கு வாங்குறான், அதுக்கு ஒருத்தன் விலை போறான் அப்படின்ற அந்த ஆஸ்பெக்ட் வந்து மக்கள் மத்தியில பேசு பொருளா மாத்துறதே இல்ல. ஐ மீன், நான் உங்களுடைய கேள்விக்கு உள்நோக்கம் கற்பிக்கல, பட் ஆனா நார்த் இந்தியன் மீடியாவுடைய ப்ரொஜெக்ஷனை தான் நான் சொல்ல வரேன். அந்த ப்ரொஜெக்ஷன் எப்படி இருக்கு? congress வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. congress ல இருக்கக்கூடிய வீக்கான லிங்க்ஸ் எல்லாமே உதிர்ந்து போவது congress உக்கு நல்லது. congress இந்தியாவில் கடந்த காலத்தில் வலிமையாக இருந்திருக்கு, 10 ஆண்டுகள்ல எப்படியான வலிமையாக இருந்திருக்கிறது அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல காலகட்டங்கள்ல congress ஐ சேர்ந்த எம்எல்ஏக்கள் bjp க்கு தாவி இருக்கிறார்கள், congress ஐ சேர்ந்த எம்பிக்கள் bjp க்கு தாவி இருக்கிறார்கள், congress ல இருந்து முக்கியமான தலைவர்கள் bjp க்கு தாவி இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் rahul gandhi இப்போது congress உக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த கொள்கை வரிகளும் கார்கே கொடுத்திருக்கக்கூடிய கொள்கை வரிகளும் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் வெளியேறுகிறார்கள் அப்படின்றது congress கட்சி நீண்ட கால நோக்கில் பலப்படுவதற்கான வாய்ப்பை தான் உருவாக்கி இருக்கிறதே தவிர பலவீனம் அல்ல. குலாம் நபி ஆசாத் வெளியே போறாரு அப்படின்னா குலாம் நபி ஆசாத் மாதிரியான ஆட்கள் வெளியே போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, congress வந்து முதுகில் குத்துவதற்கு தயாராக இருக்கிறாங்க, அவங்கள உள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னு congress நினைச்சாதான் அது தப்பு. அவங்கள வெளியேற்றுறது அப்படின்றது வந்து சரியான நடவடிக்கை தான், அவங்களா வெளியே போறது அப்படின்றதும் கூட சரியான நடவடிக்கை தான். இப்ப tamilnadu டில் கூட VP Duraisamy திமுகவிலிருந்து வெளியேறி bjp க்கு போனாரு, திமுகவிலிருந்து வெளியேறி bjp க்கு போனாரு. சமீபத்துல ரிட்டையர் ஆன அதிமுக எம்எல்ஏக்கள் பல பேரை கூட்டிட்டு போய் bjp ல சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப இதெல்லாம் bjp க்கு என்ன மாதிரியான ஒரு செல்வாக்கை இங்க ஏற்படுத்திருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஜீரோ தான். கூகா செல்வத்தால பாஜக பெற்ற பலன் என்ன? எதுவும் கிடையாது. VP துரைசாமியால பாஜக பெற்ற பலன் என்ன? எதுவும் கிடையாது. அப்போ நம்ம ஸ்டேட்டுடைய ப்ரொஜெக்ஷன் இதுதான் அப்படின்னா அந்தந்த உள்ளூர் நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்றது அந்தந்த உள்ளூர் வாசிகளுக்கும் அந்தந்த உள்ளூர் ஊடகங்களுக்கும் தெரியும். ஆனா நேஷனல் மீடியா கொடுக்குற ப்ரொஜெக்ஷன் நமக்கு என்ன அப்படின்னா இவங்கெல்லாம் போயிட்டாங்க, congress வீக் ஆயிருச்சு அப்படின்றது. இப்ப நம்ம நியூஸ் அங்க எப்படி போகும்? ஒரு எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ கூகா செல்வம் போயிட்டாரு, அவ்வளவுதான், திமுக வீக் ஆயிருச்சு. திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து வெளியே போய் சேர்ந்துட்டாரு, அங்க போய் சேர்ந்துட்டாரு. திமுகவுடைய இன்னொரு துணை பொதுச் செயலாளர் வந்து கட்சியை விட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்படியான ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாம் நார்த்ல எப்படி போகும்னு எதிர்பார்க்கிறீங்க?
இங்க திமுக வீக் ஆயிருச்சு, bjp வளர்ந்துகிட்டு இருக்கு, 12 அதிமுக எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கிட்டாங்க, bjp வளர்ந்துருச்சு, tamilnadu ல 2000க்கு வந்துருச்சு, அண்ணாமலை யாத்திரை போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதாகரமான ப்ரொஜெக்ஷனை இங்கிருந்து நார்த்ல கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி தான் நார்த்ல இருந்து நடக்கக்கூடிய அந்த கிராஸ் ஓட்டிங்கையும் சரி, எம்எல்ஏக்கள் விலை போறதையும் சரி நமக்கு பூதாகரமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கும் bjp ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள்ல bjp வாக்கு சதவீதத்தையும் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தையும் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா bjpக்கு விழுந்த வாக்குகளை விட எதிராக விழுந்த வாக்குகள் அதிகம். இந்த எதிரான வாக்குகளை கன்சால்டேட் பண்ணணும் அப்படின்றதுதான், ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்றதுதான் bjp அல்லாத மற்ற எல்லா கட்சிகளினுடைய நோக்கமாக மாறி அதுதான் இந்தியா கூட்டணியை ஃபார்ம் பண்ணுது. tamilnadu ல அண்ணா 1967 கொடுத்த ஃபார்முலா தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணியாக மாறி இருக்கிறது. அந்த வானவில் கூட்டணியை எல்லா பக்கமும் சாத்தியப்படுத்தும் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது நடக்கும் பொழுது இதுல இருக்கக்கூடிய லூசான லிங்க்ஸ் எல்லாம் உடைந்து சிதறுவது அப்படின்றது காங்கிரசுக்கு நல்லது. ஒருவேளை இவர்கள் காங்கிரசுக்கு உள்ளேயே இருந்து சிக்கலை கொடுத்து கொண்டே இருந்தார்கள் என்றால் சீட் ஷேரிங் பண்றதுலயோ தொகுதி உடன்பாடு அல்லது வேட்பாளர் உடன்பாட்டை எட்டுவதிலேயோ சிக்கல் வந்து கொண்டே இருக்கும். அப்படியான நிகழ்வுகளை எல்லாம் தடுப்பதற்கு இவர்கள் உடைந்து ஓடுவது எல்லா காலகட்டத்திலும் காங்கிரசுக்கு நல்லது. இப்போது ராகுல் பேசி கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களை கடந்த 20-30 ஆண்டுகள்ல எந்த congress தலைவரும் பேசல. இப்போ கார்கே பேசி இருக்கக்கூடிய கருத்துக்களை 20-30 ஆண்டுகள்ல எந்த congress தலைவரும் பேசல. கார்கே எதை எப்படி ஈக்குவேட் பண்றாரு அப்படின்னா, எப்படி வந்து கிழக்கிந்திய கம்பெனி இங்க ஆட்சிக்கு வந்த போது இங்கிருந்த சில துக்கடா துக்கடா மன்னர்கள் எல்லாம் கிழக்கிந்திய கம்பெனியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு, இங்கிருந்த சில முதலாளிகள் கிழக்கிந்திய கம்பெனியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இந்தியாவை எப்படி சூறையாடி கொண்டிருந்தார்களோ அப்படியான ஒரு சூறையாடல் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. bjp அப்படின்றதனுடைய காலனியாக இந்தியா மாற்றப்பட்டு அதற்கு அதானி என்கின்ற ஒரு முதலாளி சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு இதை வந்து East India Company and British ரூலோட சேர்த்து அவர் வந்து கண்ணோட்டத்தை கொடுக்கிறார். இந்த கண்ணோட்டத்தை சமீப காலங்கள்ல கார்கேவுக்கு முன்னாடி இருந்த எந்த தலைவரும் அதை பேசல. rahul gandhi பேசுவதை எல்லாம் எடுத்து பாருங்க. rahul gandhi modi யினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியரை, பொலிட்டிக்கல் ஃபெயிலியரை, பாலிசி மேக்கிங் ஃபெயிலியர்ஸ ரொம்ப நுட்பமாக பேசி கொண்டிருக்கிறார். சமீபத்துல அவரை நக்சல்லாம் கூட திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க bjp காரர்கள். அந்த அளவிற்கு அவர் தீவிரமாக சென்டர் டு லெப்டா மூவ் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்றது வந்து காங்கிரசுக்குள்ளேயே ஒரு ஷாக்கை ஏற்படுத்தும். ஆனா நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த இடத்துலதான் அரசியல் நோக்கர்கள் என்ன கருத்துக்களை சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரசுடைய ஓட் பேக்கே ஓட் பேஸே வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவா ஓட் பேஸ் தான். அதனால ராகுலும் வந்து சாஃப்ட் இந்துத்துவா ஓட் பேஸை மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு சாஃப்ட் இந்துத்துவா ப்ரொஜெக்ஷன்ல தான் பேசணும். அப்படி பேசினால் மட்டும்தான் ராகுலால் காங்கிரஸை வழிநடத்த முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் தீவிரமான அரசியல் பேசி இந்த சாஃப்ட் இந்துத்துவா ஓட்ஸ் வேண்டாம், மக்களை நாம் புரிய வைக்க முடியும், இந்த நடைப்பயணத்தின் மூலமாக, பேச்சுக்களின் மூலமாக, மக்கள் மத்தியில் பரப்புரையின் மூலமாக மக்களுக்கு இது சாஃப்ட் இந்துத்துவா அல்ல, இது வந்து செக்குலர் பார்ட்டி தான் அப்படின்றத நிரூபிப்பதற்கான ஒரு காலத்தை rahul gandhi உள்ளுக்குள் இருந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்படி உருவாகும் பொழுது இதை பிடிக்காமல் சாஃப்ட் இந்துத்துவாவா உள்ளுக்குள் இருந்த பழைய தலைமைகள் எல்லாம் உடைந்து போய் தீவிர இந்துத்துவாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரொம்ப தெளிவா ஒரு கன்சால்டேஷன் நடக்குது.
ஹிந்துத்துவா வெர்சஸ் அதர்ஸ் அப்படின்ற கன்சால்டேஷன் வருது. இதுக்கு முன்னாடி எல்லாரும் பேசிட்டு இருந்தது என்ன, hard core Hindutva versus soft Hindutva, இதுதான் வந்து பொலிட்டிக்கல் டைனமிக்ஸா மாறப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. அப்படியே உடைக்கப்பட்டு செக்குலரிசம் வெர்சஸ் ஹிந்துத்துவான்னு இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது tamilnadu கொண்டு வந்த ஃபார்முலா தானே. tamilnadu தொடர்ந்து முன்னெடுத்து வந்த குரல் அதுதானே. காங்கிரசுக்கு எதிராக tamilnadu ல 1949ல இருந்து 67 வரைக்கும் நடந்த அந்த பிரச்சாரம், போராட்டம் அப்படின்றது எதை மையப்படுத்தியதாக இருந்தது? அவர்கள் சனாதன கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள், நாம் சமதர்ம கருத்துடையவர்களாக இருப்போம் அப்படின்றதுதான் அதனுடைய ப்ரொஜெக்ஷன். கூட்டணியில் ராஜாஜி வந்தாலும் கூட சமதர்ம கொள்கையில் எந்த விதமான சமரசமும் கிடையாது அப்படின்றத அண்ணா தெளிவாக வகுத்திருந்தார். அதற்கு பிறகும் கூட அண்ணா எந்த இடத்திலும் திசை மாறி விட்டார், ராஜாஜியை கூட்டணி சேர்த்ததால் அண்ணா திசை மாறி விட்டார்னு யாராலும் விமர்சிக்க முடியாத அளவுக்கு, பெரியாரே விமர்சிக்க முடியாத அளவுக்கு அண்ணாவினுடைய செயல்பாடுகள் இருந்தன. அப்போ ஒரு முனை கூர்மை அடையும் பொழுது எதிர்முனையும் கூர்மை அடைவதுதான் அரசியலை இன்னும் தீவிரமாக மக்கள் மத்தியில் பேசுவதற்கு உதவியா இருக்கும். அந்த அடிப்படையில கொள்கை அளவில் பார்க்கும் பொழுது ரொம்ப ஷார்ப்பா ரெண்டு எட்ஜஸ் நிக்குது. இதுல எந்த எட்ஜ் மக்களுக்கான எட்ஜா இருக்கு அப்படின்றதுதான் இன்றைய கேள்வி. இதனுடைய அரசியல் நிலைப்பாடு, இதனுடைய அரசியல் தாக்கம், இது ஓட் பேங்கா எப்படி கன்சாலிடேட் ஆகும் அப்படின்றத பார்க்கும் பொழுது, மக்களுக்கு வந்து நீங்க சாஃப்ட் இந்துத்துவா ஹார்ட் ஹிந்துத்துவான்ற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து சாஃப்ட் இந்துத்துவா ரொம்ப நாளா பாத்துட்டாங்க. அப்போ இந்த சாஃப்ட் இந்துத்துவா வேண்டாம் அப்படின்னு சொல்லிதான் அவங்க வந்து ஹார்ட் இந்துத்துவா நோக்கி நகர்றாங்க. அதாவது நான் சொல்றது இந்துத்துவாவின் மீது ஈர்ப்பு கொண்டவர்கள். காங்கிரசுடைய ஓட் பேங்கா நீண்ட காலமாக இந்தியாவில் அறியப்பட்டது வந்து அப்பர் காஸ்ட் ஓட் பேங்க்ஸ் தான். அந்த அப்பர் காஸ்ட் ஓட் பேங்க்ஸ் வந்து காங்கிரஸ்ல இருந்து 1990கள்ல உடைய தொடங்குது. எதனால? காங்கிரஸ் வந்து வேறு வழியே இல்லாம பல்வேறு சமூக அழுத்தத்தின் காரணமாக மண்டல் கமிஷன் பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நெருக்கடி ஏற்படுகிறது. 1999ல நரசிம்மராவ் பீரியட்ல வந்து வேலை வாய்ப்பில் அந்த ரிசர்வேஷன் அப்படின்றத ஆல் இந்தியா லெவல்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான நெருக்கடி வருகிறது. அதற்கு பிறகு 2006ல வந்தோம் அப்படின்னா அங்கும் கூட கல்வியில் இடஒதுக்கீடு அப்படின்றத தொடர்ந்து எடுக்க வேண்டிய நிலைப்பாடு வருகிறது. இதுலெல்லாம் bjp என்னவா இருந்தது, congress என்னவா இருந்ததுன்னு பார்த்தோம்னா congress ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தது. இந்த ரிசர்வேஷனை வெளிப்படையா ஆதரிச்சோம்னா அப்பர் காஸ்ட் ஓட்டு நமக்கு போயிரும்னு பயப்பட்டாங்க. அந்த பயம்தான் அவங்களுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தது. அந்த பயத்தை இப்போது வெளிப்படையாக உடைத்து விட்டு ஓபிசி ரிசர்வேஷன் தேவை, எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனை இன்னும் சரியாக அமல்படுத்த வேண்டும். இடஒதுக்கீடுன்றது 2006ல தான் 99ல வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு வருது. ஆனா வேலைக்கு போகணும் அப்படின்னா படிக்கணும். அப்ப கல்வியில முதல்ல இடஒதுக்கீடு வேணும். கல்வியில இடஒதுக்கீடு எப்ப வருது? 2006ல வருது. 2006ல இருந்து இப்ப எத்தனை வருஷம் ஆயிருச்சு? 18 வருஷம் ஆகுது. இந்த 2006னா 16, 26, 24, 18 வருஷம் தான் ஆகுது. இந்த 18 வருஷத்துக்குள்ள bjp இடஒதுக்கீட்டை அழிக்க வேண்டும்னு சட்ட ரீதியாக பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இடஒதுக்கீடு வழக்கிலும் அவங்க அந்த பிரச்சனையை செய்யறாங்க. அப்போ ராகுல் அந்த இடத்துல ஒரு நியூட்ராலிட்டி மெயின்டைன் பண்ணாம கடந்த காலத்தில் ராமர் கோயில் விவகாரத்தில் அவங்க மெயின்டைன் பண்ண அந்த கள்ள மௌனத்தை எல்லாம் உடைத்து எறிந்து விட்டு வெளிப்படையாக பேச தொடங்கி இருக்கிறார்கள். ரிசர்வேஷனை வெளிப்படையா பேச தொடங்கி இருக்கிறாங்க. கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ வெளிப்படையாக பேச தொடங்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் கடந்த 10 ஆண்டுகளில் congress அடைந்திருக்கக்கூடிய மாற்றம். ஒரு கொள்கை மாற்றம் அப்படின்றத வந்து எதிரிகள் தான் தீர்மானிக்க முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய களச்சூழல் தான் தீர்மானிக்க முடியும். அந்த களச்சூழலை தீர்மானிக்கின்ற இடத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல தங்களுடைய கொள்கைகளை மக்களுக்கான கொள்கைகளாக வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்றது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது. 1947க்கு முன்னாடி congress என்ன பேசுச்சு, 47ல இருந்து 56க்கு இடையில congress எப்படியெல்லாம் பரிணமித்தது. ஒரு பெடரலிசம்ன்றத முத முதல்ல இந்தியா முழுக்க பேசுனது congress தான். மாகாண சுயாட்சி தரப்போகிறோம்னு தான் பேச ஆரம்பிச்சாங்க. அதற்கப்புறம் சுதந்திர இந்தியாவில் அவர்கள் நிலைப்பாட்டை என்னவா மாத்துறாங்கன்னா யூனிட்டரி இந்தியாவா மாத்துறாங்க, சூடோ பெடரலா மாத்துறாங்க, போலி கூட்டாட்சியாக மாத்துறாங்க. ஏன்? இந்தியா சிதறண்டு விடும் அப்படின்ற ஒரு எக்ஸாஜரேட்டடான பிலீஃப்ல வந்து அதை இந்தியா வந்து யூனிட்டரியா வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. அதற்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டத்தின் பார்ப்பன பணியா கும்பலுடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கம் இருந்தது. இன்றைக்கு அந்த நலன்கள் தேவையில்லை அப்படின்னு congress உதறுகிறது அப்படின்னா இதுதான் congress உக்கு காங்கிரஸே வைத்துக் கொள்ளக்கூடிய செக் அண்ட் பேலன்ஸ். இந்த செக் அண்ட் பேலன்ஸை வைத்துத்தான் அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் எதிர்கட்சிகள், ஜனநாயக இயக்கங்கள் காங்கிரசுக்கு அழுத்தம் கொடுக்க முடியும். ஏற்கனவே 2019 congress வெளியிட்ட தேர்தல் அறிக்கைகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நீட் தேர்விலிருந்து மாநிலங்கள் விலக்கு கேட்டால் விலக்கு கொடுப்போம் அப்படின்றத சொல்றாங்க. கல்வி முழுக்க முழுக்க மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டதாக மாற்றியமைக்கப்படும் அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள், பெண்களுக்கான நலத்திட்டங்கள், டைரக்ட் பெனிஃபிஷியரி டிரான்ஸ்பர் DBT அப்படின்றத வந்து முறைப்படுத்துதல் அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவா பேசியிருக்கிறாங்க. ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கான மெஷர்ஸ் 2019 congress பேச ஆரம்பித்து விட்டது. வெல்ஃபேர் ஸ்டேட்ன்றதை தாண்டி பொலிட்டிக்கல் வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இன்றைக்கு congress இந்தியாவை பார்க்க தொடங்கி இருக்கிறதுன்றதனுடைய வெளிப்பாடுதான் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இந்த வீக் லிங்க்ஸ் எல்லாம் உடைந்து சிதறுவதுன்னாங்கிறது.
இறுதியாக சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி சொன்னீங்க. இப்போ பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னென்னா, பாஜக வந்து தேர்தலுடைய வியூகத்தை எப்படி முன்னெடுக்கிறாங்கன்னா, நாட்டினுடைய பொருளாதாரம், வளர்ச்சி, முதலீடு இப்படி தான் முன்னெடுக்கிறாங்க. ஆனால் congress இந்தியா கூட்டணி எந்த மாதிரியா முன்னெடுக்கிறாங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு, பாசிசம் இது போன்று முன்னெடுக்கிறாங்க. இந்த பிரச்சார யுக்தியே ஒரு தோல்வி அடையும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்றாங்கல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு அரசியல் கட்சியை நடத்துவதற்கான ஆசையோடு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அது இப்போ ஒரு காந்திய இயக்கம் மாதிரி ஒண்ணு வச்சு அதுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். ஒரு காந்தியனா அவர் அந்த பார்வையிலிருந்து அவர் என்னவா அவர் அவரே பாத்துக்கிறாருன்றதான் முதல்ல கொஸ்டின் பண்ண வேண்டியது இருக்கு.
காந்திய வழியில் வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்துல பொருளாதார நலன் பற்றி மட்டும்தான் பேச வேண்டும், பகுஜன் பாலிடிக்ஸை பத்தி பேசக்கூடாது. காந்தி அன்றைக்கு இந்தியாவில் என்ன பாலிடிக்ஸை பேசினாரு? பெரும் பெரும் முதலாளிகளையும் வெளிநாட்டு நிறுவனங்களையும் ஆதரிக்க வேண்டாம், உள்நாட்டு முதலாளிகளை ஆதரிக்க வேண்டும், கிராமப்புற பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் அப்படின்னு காந்தி பேசினார். எமன்ரேகா அப்படின்ற அந்த திட்டம் எங்கிருந்து வருகிறது? அதை வந்து ஏன் உருவாக்கியது congress? அந்த திட்டத்தை ஏன் வந்து bjp வந்து வீணடித்து வைத்திருக்கிறது? கிராமப்புறத்துல ஒரு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம்ன்ற பேர்ல 100 நாள் வேலை திட்டத்தை கொடுத்து மக்களுக்கு நேரடியாக பணத்தை கையில் கொண்டு போய் சேர்த்து இந்தியாவில் அடித்தட்டு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற பொருளாதார கண்ணோட்டத்தோடு சேர்ந்து கிராமப்புற பொருளாதாரத்தை வலிமைப்படுத்த வேண்டும் அப்படின்றதோட ரெண்டு கிளப் ஆகுது. அப்போதே congress வந்து அந்த முடிவை தெளிவாக எடுத்திருந்தது. இன்னைக்கு bjp அதை என்னவாக வைத்திருக்கிறது? இதை பத்தி பிரசாந்த் கிஷோருடைய பார்வை என்ன? அதை அவர் பேச மாட்டார். ஒரு பக்கம் தேசத்தினுடைய பாதுகாப்பு அப்படின்னு bjp பேசுது, இன்னொரு பக்கம் பொருளாதார வளர்ச்சின்னு பேசுது. இந்த பொருளாதார வளர்ச்சியில இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் அடைந்த பலன் என்ன அப்படின்ற அந்த கேள்வியை தான் congress எழுப்புகிறது. ரெண்டும் வெவ்வேறு திசையில எல்லாம் இல்ல, ஒன்று கேள்வி, இன்னொன்று பதில். congress முன்னெடுப்பது பதிலை, bjp முன்னெடுப்பது கேள்வியை. அந்த கேள்விக்கான பதிலைத்தான் congress கொடுத்து கொண்டிருக்கிறது. bjp என்ன சொல்லுது? இந்தியா வந்து 11வது இடத்துல இருந்து 5வது இடத்துக்கு பொருளாதார ரீதியாக முன்னேறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஹவுஸ் ஹோல்டு கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வீடுதோறும் எவ்வளவு கன்சம்ஷன் நடக்குது, எவ்வளவு மக்கள் செலவு செய்ய திராணி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு 11 வருஷமா அந்த டேட்டாவை எடுக்கவே இல்லை. இன்னைக்கு டேட்டா வெளியிட்டு இருக்காங்க. வெளியிட்டு விட்டு இந்தியா முன்னேறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. 11 வருஷம் கிராஃப் பார்க்காம நீங்க முதல் டாட் லாஸ்ட் டாட்டையும் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைனா இருக்கும். ஆனா நடுவுல அந்த கிராஃப் என்னவா மாறுச்சு அப்படின்றத நீங்க கால்குலேட்டே பண்ண முடியாது. சின்ன பசங்களுக்கு, ஜாமெண்ட்ரி படிக்கிற சின்ன பசங்களுக்கு தெரியும், ஒரு கிராஃப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல 10 யூனிட்ஸ் இருக்கும். அந்த 10 யூனிட்ஸ்ல 10 டாட் வெவ்வேறு இடங்கள்ல வச்சோம்னா அந்த டாட் எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்றது அந்த பசங்களுக்கு தெரியும். ஆனா bjp இன்னைக்கு என்ன பண்ணுது, 11 வருஷ கிராஃப்ல 1 2011-12, ரெண்டாவது 2022-23, நடுவுல 11 வருஷ கிராஃப் எங்க சார் அப்படின்னு கேட்டோம்னா பிம்பிளிக்கு புலாப்பின்னு சொல்றாங்க. இதை எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க? இதை வந்து கேள்வி எழுப்பணும் அப்படின்னா இந்த பலன் இப்ப இந்தியா முழுக்க வெல்ஃபேர் எக்கனாமி அப்படின்றதுதான் வந்து எல்லா இப்போ இங்க வந்து புரட்சிகர அரசெல்லாம் வந்து யாரும் அமைக்கல. பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம், பாட்டாளி வர்க்க புரட்சி எல்லாம் யாரும் இங்க நடத்த போறது கிடையாது. இது வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் தான், ஒரு முதலாளித்துவ வெல்ஃபேர் ஸ்டேட்டா தான் இந்தியா இயங்க போகிறது. அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மானிட்டரி பாலிசிஸும் எல்லா பினான்ஸ் கமிஷன்ஸும் அதை நோக்கி தான் நகர்த்தி கொண்டிருக்கிறது. அப்போ அதுல congress ஸ்டாண்ட் என்ன? இப்போ bjp கொண்டு வரக்கூடிய இந்த எக்கனாமிக் பாலிசிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்றது புதுமையான திட்டமா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. அது வந்து பேர் மாத்தின திட்டம். இந்திரா ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒண்ணு இருக்கு. 1970-80கள்ல இருந்து அந்த திட்டம் இருக்கு. இந்திரா ஆவாஸ் யோஜனாவை வந்து வாஜ்பாய் காலத்துல இந்திரா ஆவாஸ் யோஜனாவே தான் கண்டினியூ ஆச்சு. அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரதான் மந்திரி கிராமின் ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லி பேர் மாத்திக்கிட்டாங்க. இவ்வளவுதான். இப்ப தமிழ்நாட்டுல கலைஞர் வீடு வழங்கும் திட்டம், அதை வந்து பேர் மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன், அவ்வளவுதான். இப்ப தமிழ்நாட்டுல இலவச எரிவாயு வழங்கும் திட்டம், அதை பேர் மாத்துறாங்க. என்னவா பேர் மாத்துறாங்க? உஜ்வாலா ஸ்கீம் அப்படின்னு சொல்லி பேர் மாத்துறாங்க. இப்போ இதெல்லாம் மக்களுக்கு எவ்வளவு பலனளித்திருக்கிறது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா சிஏஜி ரிப்போர்ட் ரொம்ப தெளிவா பல விஷயங்களை சுட்டி காட்டுது. ஒரே பேர்ல ஒரே நாள்ல பல கனெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இதுல இந்த இலவச எரிவாயு இணைப்பு வழங்கும் திட்டத்துல 3000க்கும் அதிகமான போலியான கனெக்ஷன்ஸ் வந்து 1 லட்சம் கனெக்ஷன்ஸ்ல 3000 கனெக்ஷன்ஸ் வந்து போலியான கனெக்ஷன்ஸா இருக்குது அப்படின்றது கண்டறியப்படுகிறது. ஒரே நாள்ல ஒரே பேர்ல 7 தடவை ரீஃபில் நடக்குது. இது வந்து ஒரு இன்ஸ்டன்ஸ் இல்ல, 3000 இன்ஸ்டன்ஸ்ல நடக்குது. அப்போ இதை யாரு பலனடைந்திருக்கிறார்கள், யார் இதில் கொள்ளையடித்திருக்கிறார்கள் அப்படின்றத மக்களுக்கு காட்டணும். அப்படின்னா உண்மையிலேயே இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஏதாவது ஒரு செக்ரிகேஷன் இருக்கணும்ல இந்தியால. இவங்க சொல்ற எக்கனாமிக் செக்ரிகேஷன்ல எடுத்துப்போம். வறுமையை ஒழிக்கிறது ரொம்ப ஈஸி தோழர். வறுமையை ஒழிக்கிறது எப்படி ஈஸி அப்படின்னா, நீங்க வந்து ஒரு நாளைக்கு வருமானம் 20 ரூபா இருந்தா போதும் அப்படின்றது வறுமை கோடுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதை 10 ரூபாயா குறைச்சோம் அப்படின்னா 20 ரூபா சம்பாதிக்கிறலாம் வறுமை கோட்டுக்கு மேல வந்துருவாங்க, வறுமையை ஒழிச்சிடலாம். அதை வந்து ஜீரோவா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வறுமையே இல்லாம ஆக்கிடலாம். இப்படித்தான் இந்தியா வறுமையை ஒழித்துக் கொண்டிருக்கிறது. congress ஆட்சி காலத்திலிருந்து அது தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. bjp அதை இன்னும் துரிதப்படுத்தி இருக்கிறது. வறுமையை ஒழிப்பதற்கான நவீன மிஷின் இதுதான். ஸ்கேலை கீழே இறக்கிட்டோம்னா வறுமையை ஒழிச்சிடலாம். உலக வங்கி சொல்லக்கூடிய பிபிஐன்னு சொல்லுவாங்க, பாரிட்டி இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பாப்புலேஷன் எந்த அளவுக்கு வந்து யாரால் எவ்வளவு செலவு செய்ய முடிகிறது அப்படின்னு உலக வங்கி சொல்லக்கூடிய நாம்ச கணக்கு பண்ணோம் அப்படின்னா, இந்தியாவில் பல கோடிக்கணக்கான மக்கள் இன்னமும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. இந்தியா தன்னுடைய நாம்சம் மாத்திக்கிட்டதுனால வறுமை கோட்டிலிருந்து மேல வந்ததாக கருதப்படுகிறது. போலியோ ஒழிக்கிற மாதிரி அல்லது வந்து கொரோனா ஒழிக்கிறது மாதிரி வறுமையை ஒழிக்கிறது அப்படின்றத வந்து இவங்களால கான்கிரீட்டா காட்டவே முடியாது. இவங்க என்ன மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி அப்படின்னா ஒருத்தர் வந்து காசு இல்லை அப்படின்றதுனால மட்டும் ஏழை இல்லை, அவர் வீடு இல்லாம இருக்கலாம், வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், அல்லது உடைமைகள் இல்லாம இருக்கலாம், அல்லது அவருக்கு வாழ்வு சுகாதாரம் போதாததாக இருக்கலாம், அல்லது அவருடைய ஊர்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், சமூக சிக்கல்கள் இருக்கலாம். இது எல்லாம் சேர்ந்ததுதான் மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி. இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியை வந்து ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய உதாரணம் 2019 கோவிட் காலத்துல இந்தியாவின் மக்கள் எப்படி திண்டாடினார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இங்கிருந்து லட்சக்கணக்கான பேர் நடந்து போவதற்கு தள்ளப்பட்டார்கள். இவர்கள் எல்லாம் வறுமை கோட்டில இருந்து வெளியே வந்துட்டாங்க. போன மக்கள் கொரோனா முடிஞ்ச உடனே திரும்பி இங்கே வந்திருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருந்து இங்கு தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்கறாங்க. வெஸ்ட் பெங்கால் ஒரிசாவில இருந்து தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ஹைதராபாத்துக்கும் பெங்களூருக்கும் வந்து வேலை பார்க்கறாங்க. அப்போ வறுமையை ஒழித்தது ஒன்றிய அரசு அல்ல, வறுமையை ஒழித்தது மாநில அரசுகள். மாநில அளவிலான உற்பத்தியை பெருக்கிய காரணத்தால் இங்கு வேலை வாய்ப்பு அதிகமாக உருவாகி அதற்கு வேலை செய்வதற்கான ஆட்கள் அதிக தேவையை உருவாக்கி வடமாநிலத்தில் இருக்கும் இளைஞர்களுக்கு இங்கு வேலை போட்டு கொடுக்கும் அளவுக்கு இங்கே பொருளாதாரத்தை வளர்த்திருக்கின்றன tamilnadu, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள். இதுல bjp தன்னை கிளைம் பண்ணிக்கிறதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. நான் இவங்க வந்து குர்கான்ல கொண்டு வர்ற இண்டஸ்ட்ரீஸை சென்னையில கொண்டு வர்றதுக்கோ, குர்கான்ல கொண்டு வர்ற இண்டஸ்ட்ரீஸை வந்து தூத்துக்குடியில கொண்டு வர்றதுக்கோ எந்த முயற்சிகளையும் எடுத்தவங்க இல்ல. குலசேகரப்பட்டினத்துல இஸ்ரோவுக்கு அடிக்கல் நாட்டிட்டேன்னு அடிக்கல் மட்டும்தான் நாட்டிருக்கிறாங்க. ஆனா நீங்க நல்லா ஒண்ணும் இல்ல, யாரோ ஒருத்தர் நியூஸ் பேப்பர் படிக்கிற ஹெட்லைன்ஸ் மட்டும் பாக்குற ஒருத்தர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, குலசேகரப்பட்டினத்துல ராக்கெட் லான்ச்சிங் சென்டர் திறந்துட்டாங்களாம், நாளைக்கு அங்க ராக்கெட்டை வச்சு அடியில திரிய பத்த வச்சு மேல பறக்க விட்டுற மாதிரி. இல்லையே, அடிக்கல் தான் நாட்டிருக்கிறாங்க. ஆனா திறந்து வச்ச மாதிரி ஒரு பிம்பம் வந்து சேருது இல்லையா? இந்த ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் தான் bjp. இந்த பலூன்ல குத்துறதுக்கு ஒரே ஒரு ஊசி இருந்தா போதும். அந்த ஊசியின் பேர் ராகுலாக இருக்கலாம், கார்கேவாக இருக்கலாம், ஸ்டாலினாக இருக்கலாம், உத்தவாக இருக்கலாம், அல்லது வந்து மம்தாவாக இருக்கலாம். அந்த ஒரு ஊசி போதும் இந்த பலூனை உடைக்கிறது.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.